மக்கள் எல்லாருக்கும் இது பாருங்க, அப்படியே இவ்வளோ வடிவ இருக்குன்னு பார்த்தீங்களா? மேலே இருக்கிற மேலே அங்கே ஒரு ஆளுங்க மீன் பிடிச்சோன்னு நிற்கிற பாருங்க. ஒரு ஆள் அங்கே இந்த முக்கில் இங்கே பார்த்தீங்களா? ஒரு ஆள் மீன் பிடிச்சோன்னு இருக்கிறேன். அது சுசு பண்ணி காட்டுற வேறு பாருங்க. அப்படியே மீன் எறிகிற பார்த்தீங்களா? அந்த எறிகிறார் பார்த்தீங்களா? மூன்று தூண்டில் வச்சுக்கிறேன் நினைக்கிறேன். மூன்று தூண்டில் வச்சு ஒரு தூண்டில் மீனை கட்டை போட்டுக்கிறார், ஒன்றிலையும் கட்டை போட்டுக்கிறார், மற்ற எறிஞ்சு பிடிக்கிறார் பார்த்தீங்களா? நான் மேலே ரெண்டு மேலே நிற்கிறேன், மேலே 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 நிற்கிறேன் நான். இவ்வளோ வடிவம் இருக்குன்னு பார்த்தீங்களா? நோர்வே வந்து வடிவான நாடு. நீங்கள் வந்தீங்க, நோர்வேக்கு வந்தீங்களாண்டா, யூரோப்பில் இருக்கிறார்கள், இங்கே நாட்டில் இருக்கிறார்கள் வந்தீங்களான்னு சொன்னால் சூம் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அங்கெல்லாம் கிராமம், பெரிய கிராமம் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கிராமங்கள். சரி, ஒரு கப்பல் ஒன்று போகுது பாருங்க, கப்பல் உண்டு பார்த்தீங்க, கப்பல் ஒன்று போய் கொண்டிருக்கு பார்த்தீங்களா? இப்படியே எங்கே பார்த்து பார்த்து அப்படியே வடிவாக இருக்குது. அப்படியே பாருங்க, சூரியன் பாருங்க, சூரியன் அப்படியே போட் போய்க்கின்றது பார்த்தீங்களா? அவ்வளோ வடிவாக இருக்குது, இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அதான் அந்த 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 அதில் அந்த லைட் இருக்குது பாருங்கள். அந்த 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 வெளிச்சக்கூடுன்னு சொல்லி அந்த ரெண்டு பக்கம் ஆபத்து மேலே இருக்கண்டு காட்டுறதுக்காண்ட எல்லாம் வெளிச்சக்கூடு வச்சுக்கிறாங்க. அதில் அந்த போட் போய்க்கொண்டு பாருங்கள். அதில் அப்படியே போய்க்கொண்டிருக்கு பார்த்தீங்களா? சில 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 போய்க்கொண்டு இருக்குது. என்ன சூன் பண்ணி காட்டுறேன், என்ன கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே பாருங்க, கொஞ்சம் வெளிச்சக்கோடு இருக்குது அதில். இந்த இருக்கு வெளிச்சக்கோடு, இந்த போர்டு நிற்கி, இந்த போட் போய்க்கொண்டிருக்கு. அந்த அந்த போட் போகணும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, வெளிச்சக்கோடும் இருக்குது பக்கத்தில், போட்டும் போய்க்கொண்டிருக்குது. கீழே ஒரு ஆள் மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறார். இந்த மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறார் ஒரு ஆள். அப்போ பாருங்க, அந்த வெளிச்சக்கோடு தாண்டி போகுது பாருங்க. கப்பல் ஒரு பறவை ஒன்று பறந்து வருது மேலேருந்து. கிட்ட போகலைன்னா வெளிச்சக்கிட்ட கிட்ட போய்க்கொண்ட கப்பல் பாருங்க.
பழச்ச கூட்டையும் கப்பலையும் பாருங்க, ரெண்டையும் உண்டா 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 சேர்த்து பாருங்க. அதை உண்டா காட்டு பார்த்தீங்களா? அப்புறம் இன்னொரு போட்டு ஒன்று வருது, உங்கள் இவ்வளோ தூரத்து வருது வருவாங்க. அந்த ஒன்று வருது பாருங்க, உங்கள் வருது ஒன்று வருதா? அப்படி இங்கே வேறு இந்த கப்பலை நல்ல வடிவாக இருக்குது. இந்த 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 நான் இருந்த இப்போ இந்த இப்படி கதிரையாக இருக்கிறேன், அந்த கதிரையாக இருக்கிறேன். நான் இருந்து வீடு எடுத்துட்டு இருக்கிறேன். இப்படி இருந்து வந்து இது மேலேக்கு வேணும் நிற்கிறேன். அப்படியே சொந்தமாக இருக்குது, சாஞ்சி கொண்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. கொண்டு வந்து கதிரை போட்டுருக்குறாங்க. இங்கே கதிரை இங்கே இப்படி கதிரை கதிரை இருக்கிறேன். இங்கே சாஞ்சிருக்கு, சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா. குளிர் இல்லை பேச, குளிர் குறைவு. இதில் வந்து மண்ணுகள் ஏற்றுறது, நல்ல கல் சல்லி ஏற்றுறது. இது சத்தம் கேட்குறது பிளேன் பிளேன் இறங்குற சத்தங்கள். இங்கே பிளேன் வந்து சென்றது இறங்குற ஏறும் இருக்குது. ஒரு பக்கம் இறங்கு ஏறும், ஒரு பக்கம் இறங்கும், மாற மாட்டி விடுவாங்க. சூப்பராக இருந்து நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா இருக்கு எனக்கு. அப்படியே இந்த ஒரு போட்டு போவாங்க, குட்டி போட்டுண்டு ஸ்பீடாக போகிறாங்க பாருங்க. வெயில பார்த்தீங்களா? என்னுடைய சேனல் இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது, தமிழ் கேபிடி சைபர் ஒன்று இல்லாட்டி தமிழ் கொடி சைபர் ஒன்று அடிச்சிங்கன்னு சொன்னால் எந்த வீடியோ முழுதும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் என்னென்ன வீடியோ வேணுமோ, சமையல் வீடியோ வேணுமா, டூர் வீடியோ வேணுமா, மற்றது கடை வீடியோ வேணுமா, எல்லா வீடியோவும் இருக்குது நோர்வே பற்றி. நீங்கள் முழு வீடியோ போய் அங்கே போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.